மார்ச் மாதம் 7ஆம் தேதி, அந்த 7ஆம் தேதியில இருந்து ராஜயோகம் பெறக்கூடிய ராசிகள் எது, அந்த ராசிகள் எல்லாம் இந்த மாதத்தை எப்படியெல்லாம் பயன்படுத்திக்கலாம், நம்ம வாழ்க்கையில எப்படியெல்லாம் முன்னேற்றத்தை கொண்டுட்டு வர முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இதை சரியான முறையில பயன்படுத்தினீங்கன்னா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள், பிரச்சனைகள், மனஸ்தாபங்கள், பணப்பிரச்சனை இது எல்லாமே படிப்படியாக குறைக்க முடியுங்க. அதுக்கு எந்தெந்த ராசிகளுக்கு இந்த அதிர்ஷ்டம் ராஜயோகம் இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஜோதிடம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வழிகாட்டுதல். இந்த ராசிக்கு நல்லா இருக்கா, அந்த ராசிக்காரவங்க விழிப்போட இருக்கணும். உங்களுக்கு ஒரு வாய்ப்பு வரதை சரியான முறையில பயன்படுத்தி அதுல மென்மேலும் முன்னேறதுக்கான வாய்ப்புகளை தான் நீங்க பார்க்கணுமா ஒழிஞ்சு நமக்கு வாய்ப்புகள் நம்மளைய வந்து தேடி வரும் அப்படின்னு வெயிட் பண்ணவே கூடாதுங்க. அதனால இப்ப நான் சொல்ற ராசிகள் வந்து கண்டிப்பா இந்த மாதத்தை பயன்படுத்திக்கிங்க. நீங்க வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ நம்ம வந்து ஜோதிடத்துல எப்போதுமே பார்த்தீங்கன்னா கிரகங்களோட மாற்றங்களாலும் இணைவாலும் 12 ராசிகளுக்குமே அசுப பலன்களும் இருக்கும், சுப பலன்களையும் இருக்கும். அந்த வகையில இந்த மார்ச் மாதம் 7ஆம் தேதி புத பகவான் வந்து மீன ராசிக்குள்ள பிரவேசிக்க இருக்கிறாருங்க. மார்ச் 14ஆம் தேதி வந்து சூரியனும் அதே ராசியில நுழையிறாரு. இந்த இரண்டு பேத்தோட இணைவுனால மீனத்துல ராஜயோகம் வந்து உருவாக போகுதுங்க. ஒரு ராசியில இரண்டு கிரகங்கள் இணையும் போது இது போன்ற யோகங்கள்லாம் உருவாகும். அந்த வகையில உருவாகக்கூடிய இந்த யோகம் மார்ச் மாதம் முழுவதுமே தொடருங்க. இதனால சில ராசிகள் ரொம்ப பெரிய அதிர்ஷ்டத்தை பெற போறாங்க. யார் அந்த ராசிக்காரவங்க அப்படிங்கிறத நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. நீங்களும் அந்த ராசியா இருந்தீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இந்த ராஜ யோகத்தினால ரிஷப ராசிக்காரவங்களுக்கு அதிகப்படியான பலன் கிடைக்க போகுதுங்க. இந்த யோகத்துல பலனான இவங்களோட பொருளாதார நிலை பார்த்தீங்கன்னா பல மடங்கு உயரும். இப்போ நிறைய பேர் நம்ம என்ன பண்ணுவோம், பணம் கிடைச்ச உடனே தேவையில்லாத செலவு, தேவையில்லாத பொருட்களை வாங்குறது, தேவையில்லாமல் ஊர் சுத்துறது, அப்புறம் யாராவது கேட்டாங்க அப்படின்னா ரொம்ப பெருந்தன்மையாக அப்படியே தூக்கி கொடுக்கறது, கடைசியாக வந்து அவங்களுமே என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா கொடுத்த பணத்தை கூட அவங்கக்கிட்ட திருப்பி வாங்க முடியாது. அப்போது இந்த காலகட்டத்தை நீங்கள் ரொம்ப கவனமாக நீங்கள் பார்த்துக்கணுங்க. எப்படி பார்த்துக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பண வரவு இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்ணுங்க. நகை வாங்குங்க, இடம் வாங்குங்க, வீடு கட்டுங்க. அதே மாதிரி வந்து உங்கள் பேரில் பணம் டெபாசிட் பண்ணுங்க.
இந்த மாதிரி புரோஜனமான விஷயத்த பண்ணுங்க. யாருக்கும் வந்து வட்டிக்கு கொடுக்கலாம், நமக்கு அதிக வட்டி வரும், நம்ம வந்து கடன் கொடு, நம்ம வந்து கடன் நம்ம வந்து அதிகமாக வந்து வட்டி கிடைக்கும், நம்ம இந்த பணத்தை வந்து வட்டி வந்து அதிகமாக கிடைக்கிறத வச்சு நம்ம வந்து சேவிங்ஸ் பண்ணிக்கலாம், நமக்கு வந்து பேங்க்கில் வந்து குறைஞ்ச வட்டி தானே கிடைக்குது, நம்ம இந்த மாதிரி வந்து கொடுத்தோம் அப்படின்னா நிறைய வட்டிகள் வருமே அப்படின்னு ஆசைப்பட்டு தயவு செஞ்சு அந்த மாதிரி பண்ணிடாதீங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த டபுளிங் பண்ணுறது, அப்புறமேட்டு வந்து நிறைய பேர் எதுவுமே தெரியாமல் கொண்டுட்டு போய் யாரையாச்சும் நம்பி கொடுத்துட்றது, அந்த வேலையெல்லாம் கண்டிப்பாக செய்யவே கூடாதுங்க. நீங்கள்லாம் என்ன பண்ணணும், பணம் வந்துச்சுன்னா நான் சொன்ன மாதிரி முறையில் சேவிங்ஸை பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த யோகத்தில் பலனாக இவங்களுக்கு பல மடங்கு பொருளாதாரமும் உயர்றது மட்டும் இல்லாமல் சமூகத்தில் நல்ல மதிப்பும் பெறுவீங்க. தொழிலில் சிறப்பான முன்னேற்றத்தை பார்ப்பீங்க. அப்போது இந்த மாதிரி ஒரு முன்னேற்றம் வருது அப்படின்னா இந்த சமயத்தில் நீங்கள் ரொம்ப நாளாக ஒரு புதுசாக ஒரு தொழில் ஆரம்பிக்கலாம், அல்லது வந்து இதை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணலாம், இல்லை இன்னொரு பிரான்ச் ஓப்பன் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் இருக்கீங்களா? கண்டிப்பாக இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. இதை ஆரம்பிச்சிடுங்க. அப்படி பண்ணிங்கன்னா தொழில் வாய்ப்புகள் வந்து அதிகரிக்குங்க. இது வரைக்குமே எதிர்பார்த்த வாய்ப்புகள் எல்லாமே கைகூடும். நீங்கள் நினச்ச இலக்கை அடையக்கூடிய அளவு அருமையான காலகட்டம் இதுன்னு சொல்லலாம். பண வரவில் பார்த்தீங்கன்னா பல மடங்கு வந்து முன்னேற்றம் வந்து அதிகரிக்குங்க. அதனால கண்டிப்பாக இந்த சான்ஸை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. ரிஷபராசிக்காரவங்க முழிச்சுக்க கூடிய காலகட்டம் இது. அதனால நீங்கள் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா கடக ராசிக்காரவங்க. இந்த கடக ராசிக்காரவங்க பார்த்தீங்கன்னா புதாதித்ய ராஜயோகத்தில் நற்பலன்களை வாரி வழங்க இருக்குது. இந்த யோகத்தினோட பலனா அதிக பலன் வாய்ப்பு பெறதுக்கு போகிறீங்க. புதிய ஒப்பந்தம்லாம் ஏற்படுங்க. நீங்கள் ஒரு பிஸ்னஸ் வந்து பண்ணுறீங்க அப்படின்னா யாராவது வந்து நான் வந்து பணம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன், நம்ம வந்து பார்ட்னர்ஷிப்பாக வந்து இருந்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையை வந்து உருவாக்குவாங்க. அப்படி நீங்கள் வந்து ஒரு பார்ட்னர்ஷிப்பாக வந்து இருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி பார்ட்னர்ஷிப்பை வந்து சரியான முறையில் பயன்படுத்திக்கிங்க. அப்படி பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களால் மிகப்பெரிய அளவில் ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் அடைவீங்க. அதே மாதிரி வந்து குடும்பத்தில் துணையோட ஏற்பட்ட மனக்குழப்பம் நீங்கி நெருக்கம் அதிகரிக்கும். தொழிலில் பெரிய அளவு வெற்றியை பார்ப்பீங்க. வேலை இடத்துல பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் கிடைக்க போகுதுங்க. அதே மாதிரி வெளியூர் செல்லக்கூடிய வாய்ப்பு உருவாகும். வெளிநாடு போகணும்னு ஆசைப்பட்டவங்க வெளிநாடு போவீங்க. பொருளாதார நிலைய முன்ன இருந்ததை விட பல மடங்கு உயரக்கூடிய காலம் இது அப்படின்னு சொல்லலை. அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்காரவங்க. இந்த துலாம் ராசியினருக்கு இந்த ராஜ யோகம் வந்து நல்ல பலனை வந்து தரக்கூடியதா வந்து இருக்குதுங்க. இந்த ராசியில பிறந்தவங்க வீடு, மனை, சொத்து இதெல்லாம் ஆதாயங்களை இந்த காலகட்டத்தில் அடைவாங்க. தொழிலில் முதலீடு செஞ்சவங்களுக்கு அதிக நல்ல லாபத்தையும் பெறுவாங்க. பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் அதிகரிக்குங்க. உங்க வாழ்க்கை துணையுடனான உறவு பலப்படும். பணவரவு தடையின்றி சுமூகமான சூழ்நிலையில இருக்குங்க. அடுத்ததா பார்த்தீங்கன்னா மீன ராசிக்காரவங்க. இந்த மீன ராசிக்காரவங்க பார்த்தீங்க அப்படின்னா மீனத்துல உருவாகக்கூடிய இந்த ராஜயோகத்துல முழு பலனும் இந்த ராசிக்கு தான் கிடைக்க போகுது அப்படின்னே சொல்லலாங்க. அதனால மீன ராசிக்காரவங்க இந்த சான்ஸை கண்டிப்பா பயன்படுத்திக்குங்க. இது மூலமா வியாபாரத்துல நல்ல லாபத்தை பெறலாம். புதிய வேலை வாய்ப்புகளை தொடங்கக்கூடிய யோகமும் கிடைக்குங்க. அப்போ நீங்க ஆசைப்பட்டுட்டு இவ்வளோ நாளா ஒரு வாய்ப்புக்காக காத்துக்கிட்டு இருக்கீங்க, ஒரு தொழிலை உருவாக்கணும்னு நினச்சிட்டு இருக்கீங்கன்னா இந்த வாய்ப்பை நழுவ விட்டுறாதீங்க. அதே மாதிரியே புதிய வேலை வாய்ப்புகளை தொடங்கக்கூடிய காலமாக இது இருக்கும். கடின உழைப்பின் மூலமாக இலக்கையும் அடைவீங்க. வருமானம் வெகுவாக உயரும். குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றத்தை பெறலாங்க. பண வரவுக்கு குறைவே இருக்காதுங்க. இந்த ராஜயோகத்துல கூடுதல் பலனை பெறக்கூடிய இந்த 4 ராசிக்காரவங்களை பத்தி இந்த வீடியோல நம்ம பார்த்துருக்கோம். உங்களுக்கும் இந்த மாதிரி ஜோதிடம் சம்பந்தமான கேள்விகள் இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.